ரொம்ப சிகப்புன்னு சொன்னார். என் பிறப்பே அதிசயமான பிறப்பு. எங்கள் அம்மாவுக்கு பிரசவ வலி, ஆட்டோ பிடிக்க எங்கள் அப்பா ஓடினார், நான் வாசல்லையே பிறந்துட்டேன். அங்கேருந்து வந்த டாக்டர் சொன்னாராம் அது டோர் டெலிவரி. 3 நாள் ஒரு நர்ஸு என் மூஞ்ச பார்த்து பயந்துருக்கு, அவ்வளோ கருப்பாக இருந்திருக்கேன் நான். விஜய் டிவியில் 1.5 வருஷம் நிகழ்ச்சி பண்ணேன். கடைசி அந்த மேக்கப் பண்ண சொன்னால் எத்தனை தடவை மேக்கப் போட்டாலும் நெகட்டிவ் மாதிரியே இருக்க ஒரே ஆள் நீ தான் ஏன்னா. நான் கவலைப்படல, ஏன்னா அது வரைக்கும் நான் தான் கருப்புன்னு நினச்சிருந்தேன். அடுத்த நாள் அறந்தாங்கி நிஷா வந்தால் அவள் என்னைய விட கருப்பு. எந்த கருப்பு மனிதனுக்கும் ரத்தம் சிகப்பு தான், எந்த வெள்ளை மனிதனுக்கும் நிழல் கருப்பு தான். வண்ணங்கள் இல்லை வாழ்க்கை, உங்கள் எண்ணங்கள் இருக்கிறதுங்க வாழ்க்கை. ஒட்டுமொத்த நகைச்சுவையையும் குத்தகைக்கு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும் உரிய அன்பு அண்ணன், தமிழ்நாடு பாடநூல்கள் நிறுவனத்தினுடைய தலைவர் லியோனி அண்ணா அவங்க வந்திருக்காங்க. பெரிய கைத்தட்டல் கொடுத்து நீங்கள் உங்களை பாராட்டலாம். அவரையெல்லாம் பார்த்து தான் நாங்கள் பட்டிமன்றத்துக்கே வந்தோம். அன்புக்குரிய ஐயா மா ராமலிங்க ஐயா அவர்கள் அவங்களாம் நகைச்சுவையாக பேசுவாங்க. நான் அப்புறம் எதுக்கு வந்தேன்னு கேட்குறீங்களா நீங்கள்? நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த செல்போன் வந்ததுக்கப்புறம் நாடு நாசமாக போச்சுங்களாம் கைத்தட்டுங்க பார்ப்போம். ஒரு உண்மையை சொல்லவா, தட்டுனா அத்தனை பேர்ட்டையும் இந்த ஃபோன் இருக்குது. இது இல்லாமல் மனுஷன் எங்கேயுமே போகிறதில்ல சார். பொண்டாட்டி காணாமல் போனால் கூட யாரும் வருத்தப்படுறதில்ல, ஃபோன் காணாமல் போனால் அப்படி தேடுறான். ஏன் ஒய்ப்பை காணாமனாலும் 2 மணி நேரம் ஜாலியாக இருக்கலாம் மாப்பிள்ள, எங்கேயா போயிட்டு எப்படியா வந்துருவான்றான். ஆனால் இன்னைக்கு பெண்கள் வந்து இந்த ஆட்சியிலே சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடு இருக்காங்கன்னா என்ன காரணம் தெரியுமா? உதவித்தொகையை தரவில்லை தலைவர், உரிமை தொகையை தந்திருக்கிறார். இப்போ உதவித்தொகையை தந்தாதாங்க ஒரு கை மேலே இருக்கும், வாங்குற கை கீழே இருக்கும். ஆனால் உரிமை தொகை என் சகோதரிகளுக்கு நான் தருகிறேங்கிறது மிகப்பெரிய மகிழ்ச்சி இல்லையா? இவ்வளோ பெண்கள் இருக்கீங்க, நான் கரெக்டாக கேட்குறேன். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை எங்கள் வீட்டுக்கார காலை தொட்டு கும்பிட்டு தான் நான் சமைக்க ஆரம்பிக்கிறேன். ஒரு அக்கா கை தட்டுங்க பார்ப்பான், எங்கே நடக்குது இதா? ஒரு அக்கா சொல்லுது அப்படியே தொட்டு கும்பிட்டாலும். ஆனால் என் மனைவி அப்படி கிடையாது. போன வாரம் சனிக்கிழமை என் காலில் வந்து விழுந்தா. உண்மையாகவே பச்சையப்பாஸ் காலேஜில் 1.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறானே, உங்களுக்கு தெரியாமல் இருக்குமா? சனிக்கிழமை காலில் வந்து விழுந்தா. நான் உண்மையாகவே கேட்டேன், பரவாயில்லையடி, இவ்வளவு பேராசிரியர் ஆனதுக்கும் பதிவிரதையா இருக்கியே, புருஷன் அப்படி மதிக்கிறேன்னா. ஒரே வார்த்தை தான் சொன்னான், சனிக்கிழமை சனீஸ்வரன் கோயிலுக்கு போகலான்னு நினச்சேன், நேரம் இல்லை, அதான் உன் காலில் வந்து விழுந்தேன் நான். உங்களுக்கு நான் சனின்னா உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். சில பேர் இதை சொல்லி சுற்றிட்டு தெரியும், அதுக்காக வந்ததுக்கு. வாழ்க்கையில் எப்பவுமே நீங்கள்லாம் நினச்சி பாருங்க, இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? கை கட்டி நின்ற மனிதனை எல்லாம் டை கட்டி அழகு பார்த்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த சாதிக்கு ஒரு குவளை, இந்த சாதிக்கு ஒரு குவளை இருந்த போய் அதை மாற்றி ஒரே குவளை என்று ஆக்கியது திருக்குவளை என்பதை மறக்க முடியாது.
அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாங்கிற திட்டத்தை இந்த நாட்டில் கொண்டு வந்தது யாருங்க? காவேரி என்ன கங்கை என்ன பேரு வச்சானாலும் எங்க தண்ணி எல்லாம் ஒண்ணுதான், ஆளாளுக்கு இங்க சாதி இங்கு சொல்லி வச்சானாலும் எங்க சாதி எல்லாம் ஒண்ணுதான். பாண்டியிலே பாண்டியிலே நம்ம பாரதியார் இருந்தார், பக்கத்தில் ஒரு தாண்டவன் அழைச்சார், பூநூல் தான் நீ போண்டுனார், அவர் மையர்னு வெளுத்து வாங்கினார். எடுடா தம்பி மேலம் கொஞ்சம் எதமா போண்டு தாளம், அட உன்னை சொல்லி குத்தமில்லை யாரு இங்க சுத்தமில்லை, நாட்டம் பார்த்து தான் ரூட்டை மாத்துறேன், எடுடா தம்பி மேலம்னு பாக்கியராஜ் சார் ஒரு பாட்டு எழுதினார். அவ்வளோதான் கைத்தட்டு. நீங்கள் நல்லா கைத்தட்டலாம், நல்லா பாட்டு இருந்தால் நல்லா கைத்தட்ட வேண்டியதானே. வாழ்க்கையிலே எப்பயுமே ரசனையோடு சந்தோஷத்தோடு இருக்கணும். ஒரு பொண்டாட்டி சமைச்சா கூட என்ன எதிர்பார்ப்பாங்க மனைவி? என்ன நல்லா ஒரு வார்த்தை சொல்லணும், நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லணும். சில பேர் ஜேசிபியில் மண்ணவாரி திங்கிற மாதிரி திம்மா, ஆட்டி கப்பு கப்புன்னு எல்லாம் நல்லா தான். இந்த பொரியல் ஏன் உப்பு? இந்த காலத்துலாம் பெண்கள் சமைச்சு தட்டில் போடுறதில்லை, எல்லாம் நெட்டில் தான் போடுது. ஸ்டேட்டஸ், மீன் குழம்பு ஸ்டேட்டஸ் போடுதாங்க. தயிர் சாதம் வச்சா கூட ஸ்டேட்டஸ். என் பொண்டாட்டி ரசம் வச்சு ஃபேஸ்புக்கில் போட்டுருந்தா 1000 பேர் லைக் போட்டிருக்காங்க, நான் போடல. ஏன் நீ போடலன்னு கேட்டா, அவன்லாம் ரசத்தை பார்த்த வண்டி, நான் தான் சாப்பிட்டவன். 3 நாள் பிச்சுட்டு போனது எனக்கு தான் தெரியும் சார். உண்மையாக சொல்கிறேன் சார், பெண்களுக்கான ஆட்சியை இந்த சமுதாயத்தில் பெண்ணை, பெண் உரிமையை, பெண் சமுதாயத்தை காப்பாற்றுவதற்காக ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறதுனா அது இந்த திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் ஆட்சி தாங்க. இன்னைக்கு சம உரிமை, பெண்களுக்கு சொத்துரிமை, பெண்களுக்கு சம உரிமை நடந்துட்டு இருக்கா இல்லையா? உண்மையை சொல்லுவாங்க, மதிய உணவு திட்டத்தை அன்னைக்கு நீதி கட்சி கொண்டு வந்தது, அதுக்கப்புறம் காமராஜர் அதை மிகப்பெரிய விரிவுபடுத்தினார். ஆனால் இன்றைக்கு காலை உணவு திட்டம், வயிறார குழந்தைகள் கூட காலை உணவை சாப்பிட வேண்டும் என்று கொண்டு வந்த திட்டம் இல்லையா? நல்லா நினைச்சு பாருங்க. ரொம்ப அழகா வாலி அவர்கள் எழுதுவார் நம்ம தலைவரை பற்றி. மூக்குக்கு கீழே முடி பிடிப்பதற்கு முன்னால் கழக கொடி பிடித்தவரே, மூக்குக்கு கீழே முடி பிடிப்பதற்கு முன்னால் கழக கொடி பிடித்தவரே, காதல் கடிதம் படிக்க வேண்டிய வயதில் கலைஞர் கடிதம் படித்தவரே. இன்னும் ரொம்ப அழகா சொன்னாரே, எல்லோரும் விசா வாங்கி வெளிநாடு செல்லுகிற போது நீ மட்டும் தானே மிசா வாங்கி சிறைக்கு சென்றாய்ன்னு இருந்தார். இப்போ இந்த வாழ்நாளில் இன்னைக்கு மிகப்பெரிய இடத்துக்கு வந்திருக்காங்களே இல்லையா சார்? ஒன்னே ஒன்று சொல்கிறேன், கலைஞருடைய ஆட்சியை இன்னமும் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். கலைஞர் சாதாரண ஆளா சார்? உலகத்திலேயே கலைஞர் மாதிரி ஒரு மனிதனை பார்க்க முடியுமா? எங்கள் ஊருக்காரர் தான். எங்கள் ஊருக்குலேருந்து ஒரு 30-35 கிலோமீட்டர் தான் கலைஞருடைய ஊர். காட்டூர் என்ற திருக்கோளை அவருக்கு எங்கள் ஊர் பக்கத்தில் தான். நான் வேதாரண்யம் என்னுடைய சொந்த ஊர். ஆனால் உண்மையாக சொல்கிறேன், கலைஞர் அவர்கள் மாதிரி முடிவெடுக்கிறத யாராலும் முடியாது.
கலைஞர் மாதிரி முடிவெடுக்கிறத யாராலும் முடியாது. இன்னைக்கு பாருங்க, அன்னைக்கு புதுக்கோட்டையில் சாந்தின்னு ஒரு பெண்மணி தடகள ஓரத்தில் ஆசியாவில் வெள்ளிப்பதக்கம் வாங்கினாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு பரிசோதனை நடந்தாங்க. அந்த பரிசோதனை நடத்தும் போது அவங்க ஆண் மாதிரி தெரிகிறாங்க, அவங்களுடைய ஜெண்டரில் பிரச்சனை இருக்குன்ட்டு அந்த பதக்கத்தை பிடுங்கிட்டாங்க. அப்போது கலைஞர் தான் முதலமைச்சராக இருந்தார். 10 லட்ச ரூபா அனௌன்ஸ் பண்ணாங்க. 10 லட்ச ரூபா நம்ம தமிழ்நாடு அரசு அந்த சாந்திக்கு அனௌன்ஸ் பண்ணுறதா இருந்தது. கொடுக்கறதுக்கு அனௌன்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அந்த நிர்வாக அலுவலர் கேட்டார், நாம் அனௌன்ஸ் பண்ணிட்டோம், அவங்க பதக்கத்தை பிடிங்கிட்டாங்க, இப்போ நாம் என்ன செய்யறதுன்னு கேட்டப்போ கலைஞர் ரொம்ப நிதானமாக சொன்னார், கொடுத்துருங்க, ஓடியது அந்த கால்கள் தானே, அந்த கால்களுக்கு கொடுக்காமல் யாருக்கு கொடுக்கறதுன்னு கேட்டார். எப்பவுமே எடுக்கிற முடிவை தெளிவாக எடுப்பார். இன்னைக்கு பாருங்க, இந்த கேரம் போர்டுன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? இன்னைக்கு நம்ம வண்ணாரப்பேட்டையில், பழைய வண்ணாரப்பேட்டையில் ஒரு பொண்ணு, காசிமான ஒரு பொண்ணு ஜெயிச்சிருக்குல்ல. பழைய வண்ணாரப்பேட்டையில் காசிமான ஒரு பொண்ணு. அந்த கேரம் போர்டு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கேரம் போர்டில் கருப்புக்கு 5 மதிப்பெண், வெள்ளைக்கு 10 மதிப்பெண். ஏன்னா வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்ச ஆட்டம் அது. உண்மைங்க. கருப்புக்கு 5 மதிப்பெண், வெள்ளைக்கு 10 மதிப்பெண். அதில் கூட அந்த ரெட்டு இருக்குல்ல, ரெட்டு அந்த ராணி, அதை தனியாக அனுப்ப மாட்டான், ஒரு சோல்ஜரை கூடவே அனுப்புவான் பாதுகாப்புக்கு. யோசிச்சு பாருங்க, வெள்ளை ஏகாதிபத்தியம் நிறைந்த விளையாட்டு கேரம் போர்டு. அதில் வெற்றி பெற்றவர் வேற யாரும் இல்லை, தமிழ்நாட்டை சேர்ந்த காசிமான்கிற ஒரு பெண். ஒரு பதக்கம் இல்லைங்க, 3 பதக்கம் வாங்கியிருக்காங்க. தனியாக ஒரு பதக்கம், குழுவோடு சேர்ந்து ஒரு பதக்கம், இருவர் சேர்ந்து ஒரு பதக்கம்னு 3 பதக்கத்தை வாங்கி விட்டார் என்பதற்காக நம்முடைய துணை முதலமைச்சர் 1 கோடி ரூபாய் கொடுத்த அந்த பெண்ணை வாழ்த்திருக்காரா இல்லையா? முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, ஏழை எளியவர்களின் வெற்றி தாமா திராவிட மாடல் ஆட்சியின் வெற்றி இருக்கார். அப்ப நமக்கு தெரியணுமா இல்லையா? இன்னைக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? தமிழ்நாட்டுக்குள்ள அவங்களால ஒன்றும் செய்ய முடியல. அதான் அவங்களால அவங்க பதறாங்க. தமிழ்நாடு எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிற மாநிலமாக இருக்கு. மும்மொழி கொள்கை அப்படின்னு ஒன்று கொண்டு வர்றாங்களா இல்லையா? நம்ம இருமொழி கொள்கையில ஏற்கனவே வெற்றி பெற்றுட்டோம், மிகப்பெரிய இடத்துல இருக்கோம். நான் ஒரு சாதாரண மீனவ சமுதாயத்தில் பிறந்தவன், இன்னைக்கு உங்கள் மேடைக்கு முன்னால் நிற்கிறேன்னா இருமொழி கொள்கை என்கிற ஒரு கொள்கை தான் என்னை படிக்க வைத்திருக்கிறது. ஆனால் இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் நீங்கள் நல்லா நினச்சி பாருங்க, இன்னைக்கு மும்மொழி கொள்கைனா இடைநிற்றல் அதிகமாகும். உண்மையாக சொல்ல பாருங்க, தமிழ் மொழி சார் எல்லோரும் வள்ளுவரை பற்றி சொல்லுகிற போது ரொம்ப அட்டகாசமாக சொல்லுவாங்க. 1.75 அடியில் உலகத்தை இழந்தான் வள்ளுவ பெருந்தகை. காலடியை மிச்சம் வச்சாங்க. ஏன் தெரியுமா? உலகமே அவன் காலடியில் வரப்போகிறது என்றுதான் காலடியை மிச்சம் வைத்தான். வள்ளுவருக்கு கொண்டு போய் சிலை வச்சார் சார் நம்ம தலைவர் கலைஞர் அவர்கள், கன்னியாகுமரியில் வச்சார். அப்போ சில பேர் கேட்டாங்க, ஏன் மதுரையில் வைக்கல, கோயம்புத்தூரில் வைக்கல, திருச்சியில் வச்சிருக்கலாம்ல? அப்போ அவர் சொன்னார், வடக்கே ஒரு இமயமலை இருக்கிறது, தெற்கே ஒரு இமயமலையை வைக்க வேண்டும் என்று நினைத்தோம், வள்ளுவனை கொண்டு போய் கன்னியாகுமரியில் வைத்தோம்னாரு. இன்னைக்கு அந்த கன்னியாகுமரியில் ஒரு விவேகானந்தர் சிலைக்கும் நம்முடைய வள்ளுவர் சிலைக்கும் இடையே ஒரு பாலம் போட்டிருக்காங்க தெரியுமா?
விவேகானந்தர் சிலை என்பது ஞானம், விவேகானந்தர் சிலை என்பது தியானம், வள்ளுவர் சிலை என்பது ஞானம். ஞானத்துக்கும் தியானத்துக்கும் இடையே பாலம் அமைத்தவரே நம் முதல்வர் தான் என்பதை மறந்துடாது. நீங்கள் நாட்டில் பாருங்கள், இவ்வளோ பெண்கள் இருக்கீங்க, நான் சொல்றது கரெக்டாக இருந்தால் கை தட்டுங்க. எல்லா பொம்பளை பிள்ளைக்கும் முதல்ல அப்பாவை தான் பிடிக்கும். கரெக்டாக இல்லையா? கரெக்டாக கை தட்டலாமே. எல்லா பொம்பளை பிள்ளைக்கும் அப்பாவை தான் பிடிக்கும். ஏன் தெரியுமா? எவ்வளோ மோசமாக சமைச்சாலும் அவர் தான் சாப்பிடுவார். நல்லா இருக்கடா தங்கம், சூப்பர்ரா தங்கம், வெரி குட்ரா தங்கம். அப்பா ஒரு குறை சொல்ல மாட்டார் பொண்ணை, இல்லையா? ஆனால் அதே வீட்டில் ஒரு தம்பி இருப்பான், அவன் சாப்பிட மாட்டான். நேரம் வருவான், அம்மா யாரும்மா சமைச்சது? உங்கள் அக்கா தாண்டா. லூசு, போகிற இடத்துல உசுர வாங்கு, காசு கொடுமா, நான் வெளியே போய் சாப்பிட்டாரம்மா. எல்லா பசங்களுக்கும் யார் தெரியுமா பிடிக்கும்? அம்மாவை தான் பிடிக்கும். கரெக்டாக கை தட்டுங்க. எல்லா பசங்களுக்கும் அம்மாவை தான் பிடிக்கும். அதுவும் இந்த 16 வயசில் வருவான், நீ ஏம்மா இவரை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்ட? மகாலட்சுமா இருக்கேம்மா, எப்படி உனக்கு இந்த சாய்ஸு? எப்போ பார்த்தாலும் வள்ளு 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 விழுறாரு. அது 18 வயசு ஆட்டம் உங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி வை, அடிக்கடி நம்ம ரூட்டில் கிராஸ் பண்ணுறாரு. சொல்கிறாங்க இல்லையாங்க? அப்பா ஸ்கூல் விட்டு காலேஜ் விட்டு பொண்ணு வந்தான்னு விசாரிப்பார் ஃபோன் பண்ணி, என் தங்கம் வந்துருச்சா, என் வெள்ளி வந்துருச்சா, என் வைரம் வந்துருச்சா, என் பட்டு வந்துருச்சா, இவ்வளோ கேட்பார் பொண்ணை. பையனை கேட்பார், தோரா வந்துட்டாரா? அவன் வந்தே இருக்க மாட்டான். ஆனாலும் சமாளிக்க இந்த அம்மா, இவன் அப்போ தான் பக்கத்தில் வந்துட்டு பக்கத்து வீட்டுக்கு போயிருக்கான். பின்னாடி இருந்தால் அவங்க தங்கச்சி சொல்லுவான், அப்பா அண்ணன்னு வரல. ஏன்னா போட்டு கொடுக்குறது தான் அதுக்கு வேலை. இந்த ரெண்டு பேரும் இணைத்து வைக்கிற உறவு பாலம் யார் தெரியுமா? உலகத்திலேயே தாய் ஒருத்தி தான் சார், அம்மா ஒருத்தி தான். அதுக்கு தான் கண்ணதாசன் சொன்னார், உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பல் கொடுத்து அள்ளிக்கிடும் போதெல்லாம் அன்பையை சேர்த்தணைத்து தொல்லை தமக்கென்ற சுகமெல்லாம் பிறர்க்கென்று சொல்லாமல் சொல்லிவிடும் தேவதையின் கோயில் அது. பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் தரும் கருணை அது. பசித்த முகம் பார்த்து பதறும் முளை பார்த்து பழம் தரும் சோலை அது. இருக்கும் பிடிசோறு தனக்கென எண்ணாமல் கொடுக்கின்ற கோயில் அது. அது தூய்மை, அது நேர்மை, அது வாய்மை. உலகத்தில் சிறந்தது தாய்மை, அதை ஒப்புக்கொள்வது நேர்மை நேர்தான் கண்ணதாசன். அன்னைக்கு இப்போ முதல்வர் யோசிக்கிறாரு, அம்மாவும் இல்லாமல் அப்பாவும் இல்லாமல் ஒரு குழந்தை இருந்தா அது வாழ்க்கை என்ன பாடுபடும் இல்லையா? அதற்காக இந்த நிதிநிலை அறிக்கையில் 2000 ரூபாய் வழங்குவோமா என்று சொல்லியிருக்கான்னு சொன்னால் அதுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்க வேணாமா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அவர்களை அப்பான்னு அழைக்கிறது கூட சில பேருக்கு பொறாமையாக இருக்கா இல்லையா? ஏன் அப்பான்னு அழைக்கிறதே, அப்பாங்கிறது சாதாரண வார்த்தை இல்லை சார். வார்த்தையா? அது வாழ்க்கை, நம்பிக்கை. அப்பாங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. நான் இருக்கிறேம்மா, நீ தைரியமாவா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தானே அப்பா. அப்பாவை பற்றி சாதாரணமாக நினச்சிட முடியுமா? நான் முத்துக்குமார் தான் எழுதினார். கோயிலில் சாமி கும்பிட்றப்ப இந்த சின்ன பிள்ளைக்கு சாமி தெரியாது. அப்பா தோளில் தூக்கி காட்டி சாமி பார்த்துக்கடா அப்படிம்பாரான். நான் முத்துக்குமார் சொன்னார், அப்பாவின் தோளில் ஏறி சாமி பார்க்கிற போதெல்லாம் எனக்கு தெரியவில்லை, ஒரு சாமியின் மீது அமர்ந்து கொண்டுதான் சாமி பார்க்கிறோம் என்று எனக்கு தெரியவே இல்லைன்னு சொன்னார்.
அந்த அப்பாவாக இன்னைக்கு நான் இருக்கேம்மா, நீங்க தைரியமா மேலே படிச்சு வாங்க, உங்களுக்கான எல்லா வசதிகளையும் இந்த அரசு செய்து தரும் என்று ஒருவர் சொல்கிறார்னா அவர்தான் நம்முடைய தலைவர் என்பதை மறந்துடக்கூடாது. எல்லாமே இன்னைக்கு உலகத்தில் எல்லாமே இந்த சமுதாயத்தினுடைய வித்துக்களாகங்க. ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு செயல்பாடுமே இந்த மக்களுக்காக, இந்த சமுதாயத்துக்காக, இதை எப்படியாவது நல்லது செய்யணுங்கிற. அது விளையாட்டுத் துறையில் வந்தால் மேலே வாங்க, பெண்கள் இந்த படித்த துறையில் வந்தீங்களா மேலே வாங்க அப்படின்னு பெண்களுக்கான ஒரு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறதுன்னா நாம் அதுக்கு பாராட்டணும். உண்மையாகவே பாருங்கள், திராவிட முன்னேற்ற கழகமே பயந்த இயக்கம் இல்லை, யாருக்குமே பயந்ததா இயக்கம் தன்னுடைய வரலாறு இல்லை. அண்ணா காலத்துலேருந்து அப்படி தான். அண்ணா அவர்கள் ஒரு முறை சட்டமன்றத்தில் பேசும்போது அப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் சி சுப்பிரமணியம் பேசினார். அவருடைய பேச்சை கேட்டு அண்ணா சொன்னாராம், சிஎஸ்னுடைய பேச்சு இன்றைக்கு இயேசுவின் மலை பிரசங்கம் போல் அவ்வளோ அழகாக இருந்ததுன்னார். உடனே சிஎஸ் எந்திரிச்சு சொன்னார், இயேசுவை சிலுவையில் அறைந்தது போல் என்னையும் அறைந்து விடாதீர்கள்னார். உடனே அண்ணா எந்திரிச்சு சொன்னாராம், இயேசுவை சிலுவையில் அறைந்தவர்கள் எதிர்கட்சிக்காரர்கள் அல்ல, கூடவே இருந்தவர்கள் தான். உடனே பதில் சொல்கிற ஆற்றல் அண்ணாவுக்கு அப்பயே உண்டு இல்லைங்களா? கலைஞர் அவர்கள் தூத்துக்குடியில் ஒரு சட்டமன்றத்தில் இருக்கும்போது ஒரு முறை காளிமுத்தையா அவர்கள் சொல்லியிருக்கார், தூத்துக்குடியிலே முத்தெடுக்கிறார்கள், திமுக நஷ்ட கணக்கே காட்டுகிறது, எனக்கு விளக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார். உடனே இவர் சொன்னாராம், தூத்துக்குடியில் அரும்பாடுபட்டு முத்தெடுக்கிறார்கள், அது என்னவோ நல்ல முத்தாக வரும் என்று தான் எடுக்கிறார்கள், அது என்னவோ காளிமுத்தாகவே வருகிறதுனாராம். என்னைக்குமே பதில் சொல்கிற ஆற்றல் படைத்தவர்கள் அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும். இன்றைக்கும் அதான் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். நீங்கள் நிதி தந்தாலும் தராவிட்டாலும் ஒரு தரமான ஆட்சி இந்த தமிழ்நாட்டில் தந்து கொண்டிருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதுக்கு என்றைக்குமே அழிவில்லை, என்றைக்குமே மிரட்சி இல்லை, என்றைக்குமே புது பாதையை நோக்கி பயணிக்க தயங்குவதில்லை. இன்னைக்கு மொழியையும் சமுதாயத்தையும் காக்கிற கட்சியாக, இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி சிறுபான்மையினரை காக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது இன்றைக்கி இல்லைங்களா? இன்றைக்கி இருக்க மிகப்பெரிய விஷயமே சிறுபான்மை சமுதாயத்தை இஸ்லாமியர்களுக்கும் சரி கிறிஸ்தவர்களுக்கும் சரி ஒரு பாதுகாப்பான இயக்கம் எது என்று கேட்டால் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதனால் எல்லா சமுதாயத்துக்கும் பாதுகாப்பான இயக்கம், யாரையும் நாங்கள் பிரித்து பார்ப்பதில்லை என்று சொல்லி அற்புதமாக, ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க, நம்முடைய அன்பு அண்ணன் அவர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, நம்முடைய புலவர் ஐயா அவர்கள், நம்முடைய புதுக்கோட்டை விஜயாம்மா அவர்கள், இன்னும் நிறைய பேச்சாளர்கள் பேசணும். அதனால் ஒரு வரியில் நிறைவு செய்கிறேன். வாழ்க்கையில் என்றைக்குமே பயந்ததாக வரலாறு இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. எங்கள் அண்ணன் சேகர் பாபு போன்ற இலக்கிய சிம்மாசனங்கள், அதாவது உண்மையாகவே தென்பழனியில் கும்பாபிஷேகம் பண்ணார், முருகனுக்கு விழா எடுத்தார். முருகனே இப்போ தான் மகிழ்ச்சியாக இருக்கார். கடவுளும் மனுஷனும் சந்திச்சுட்டாங்களாம். கடவுள் சொன்னார் மனுஷனை பார்த்து, வானத்தை நான் தாண்டா படைத்தேன் அப்படின்னாரு. அவர் மனுஷன் சொன்னான், வானத்தை நீ படைச்சா, ஏரோப்ளேன் ஹெலிகாப்டர்லாம் யார் படைச்சது? நான் தான் படைத்தேன்.
டே கடலையா நான் தானே படைச்சேன், கடலை நீ படைச்சா கப்பலை யார் படைச்சது? நான் தான் படைச்சேன். டே பூமியை நான் தானே படைச்சேன் அப்படின்னாரு. ஒன்று நம்ம சொன்னான், காரு பஸ்ஸு லாரி யார் படைச்சா? நான் தான் படைச்சேன். டே உன்னையே நான் தானே படைச்சேன் அப்படின்னாரா கடவுள். உன்னை அவர் சொன்னாரா, உனக்கு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி மறுபடியும் உன்னையே நான் தான் படைத்தேன் என்று சொல்கிற இடம் இருக்கு இல்லையா? ஆயிரக்கணக்கான கோயில்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம்தான் கும்பாபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறது. எங்களுக்கு எந்த மதமும் எதிரி இல்லை, எல்லோரும் ஒருதாய் பிள்ளைகளாக வாழ்கிற சமுதாயமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும். அந்த ஆட்சி சிறப்பாக அமையும் என்று சொல்லி அற்புதமாக ரசித்து கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.